காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா, போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா, போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி, ஆறுமுகா போற்றி, அருள் பதம் தருவாய் தகப்பன் சுவாமியே என் இதயத்துள் நின்றிடுவாய். அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய தினம் வளர்பிறை அஷ்டமி. இந்த வளர்பிறை அஷ்டமி திதியானது நேற்று மாலை ஆறு ஐம்பத்தி ஏழு மணி முதல் இன்று மாலை நான்கு இருபத்தி மூன்று மணி வரை நீடித்து இருக்கிறது. அதனால இன்று நாம் செய்ய வேண்டிய சில முக்கியமான வழிபாடுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பைரவர் வழிபாடு செய்வது தான். உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் பைரவர் சந்நிதி இருக்கும் பட்சத்தில் நீங்க பைரவர் சந்நிதிக்கு செவ்வாழையும் செவ்வரளையும் கொண்டு போய் கொடுத்து அங்கே உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரணும்னு நீங்க தாராளமாக வேண்டிக்கலாங்க. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உரிய நாள். வளர்பிறை அஷ்டமியில நம்ம பைரவர் வழிபாடு, வாராகி வழிபாடும் தாராளமாக செய்யலாம். இன்னைக்கு வந்து நிறைய பேர் என்ன நினைப்பீங்கன்னா, நல்ல நாள் கிடையாது, இன்னைக்கு ஒரு புது பூஜைகள்லாம் நம்ம ஆரம்பிப்பது நல்லது கிடையாது அப்படின்னு நினைப்பீங்க. அஷ்டமி நவமி அப்படிங்கிறதுல நம்ம சுப நிகழ்ச்சிகள், அதாவது நம்ம வீட்டுக்கு உரிய சுப நிகழ்ச்சிகள், ஒரு புதுசாக ஒரு இடம் வாங்குறது, நகை வாங்குறது, பட்டு புடவைகள் வாங்குறது, இதெல்லாம் தான் செய்யக்கூடாதே தவிர இறை வழிபாட்டில் நம்ம என்ன வேணாலும் இந்த அஷ்டமி நவமி திதிகளில் செய்யலாம். அதுவும் இந்த வளர்பிறை அஷ்டமியில நம்ம முருகனை வேண்டி சொந்த இடம் வேண்டும், சொந்த வீடு வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமா இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த எளிய வழிபாட்டை தொடர்ந்து ஆறு செவ்வாய்க்கிழமைகள் செய்வது அப்படிங்கிறது நல்ல பலன் தரும். இந்த உலகத்திலேயே ரொம்ப சவாலான விஷயம் அப்படின்னு கேட்டால் ரெண்டு சொல்லுவாங்கங்க. என்னன்னா, வீட்டை கட்டிப்பார் கல்யாணத்தை பண்ணிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அது ரொம்ப சவாலான விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதோட ப்ராசஸ் வந்து குறைஞ்சது ஒரு வருஷத்துலேருந்து ஒன்றரை வருஷம் ஆகும். வீடுனாலும் சரி, கல்யாணம்னாலும் சரி, அந்த பொண்ணு பார்க்குற மாப்பிள்ளை பார்க்குற அந்த ப்ரொசீஜர் ஆரம்பித்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிட்டு கல்யாணத்தில் முடிகிற வரைக்கும், வீடுனாலும் அந்த இடத்த பார்த்து அதை ரிஜிஸ்ட்ரேஷன் செஞ்சு சரியான ஒரு இன்ஜினியரை பார்த்து அதுக்கு பூமி பூஜை போட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பாக அந்த வீட்டு ஒரு மாடி வீடாக இருந்தாலும் சரி, ரெண்டு மாடி வீடாக இருந்தாலும் சரி, அதை தளம் போடுறது, வாசக்கால் வைக்கிறது, ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் எந்தவித தடையும் இல்லாமல் அதை வந்து வெற்றிகரமாக முடிஞ்சு அதை வந்து ப்ராசஸ் பண்ணுறது ஒரு மிகப்பெரிய வேலை. அதனால தான் இதை ரெண்டையுமே வந்து ரொம்ப சவாலான விஷயங்கள்னு சொல்லுவாங்க. அதில் வீட்டை கட்டிப்பார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க, நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஆசையும் கூட. தங்களுடைய வாழ்நாளில் தாம் இருப்பதற்கு ஒரு சின்ன வீடாவது நம்ம கட்டிக்கணும். ரொம்ப பெருசு ஆஹா ஓஹோன்னு இல்லாட்டினா கூட ரெண்டு ரூம் வச்சு ஒரு சிம்பிளான ஒரு வீடு கட்டணும்னு தான் நிறைய பேர் வந்து விரும்புவாங்க. அந்த வீடு கட்டுறதுக்கு மிக மிக முக்கியமான அருள் யார்கிட்ட இருந்து வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் கிரகத்துக்கிட்ட இருந்து தான் வரணும். அந்த செவ்வாய் பகவான் தான் பூமி காரகன். அதனால பூமி சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுக்கும் அவருடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும். செவ்வாய் பகவானோட அதிதேவதை துர்க்கை அம்மனும் முருக கடவுளும் தான். அதனால தான் நம்ம செவ்வாய்க்கிழமை முருகருக்கு நீங்க வழிபாடு செய்யுங்க, நெய் விளக்கு போடுங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். சொந்த வீடு வேணும்னாலும் சரி, கடன் பிரச்சனை தீரணும்னாலும் சரி, நோய் தீரணும்னாலும் சரி, வழக்கு தீரணும்னாலும் சரி, செவ்வாய் பகவானோட அருள் நமக்கு நிச்சயமாக வேணும். எத்தனை பேர் வீடு கட்டிட்டு அந்த சொந்த வீட்டில் போய் இருக்க முடியாம நிறைய பிரச்சனைகள். சில பேர் இடம் வாங்கிட்டு ஃபவுண்டேஷன் மட்டும் போட்டுட்டு மேற்கொண்டு அங்கே வந்து கட்டடத்தை எழுப்ப முடியல எங்களால். கட்டடம்லாம் எழுப்பிட்டோம், அப்படியே வந்து நாங்கள் வந்து ஒரு பூசிட்டு பெயிண்ட் அடித்தா போதும், அப்படியே நிற்கிது எங்கள் வீடு அப்படின்னு சொல்கிறவங்க எத்தனை பேர். வீடெல்லாம் கட்டி முடிச்சுட்டு நிறைய வில்லங்கங்கள், இந்த இடமே வந்து உங்களுது இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க, அந்த மாதிரி பிரச்சனையில் சிக்கி இருக்கிறவங்க எத்தனையோ பேர். ஸோ விதவிதமான பிரச்சனைகள் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்குறோம். அதுவும் வீடெல்லாம் கட்டி முடிச்சுட்டு காலங்காலமாக அங்கே இருந்துட்டு அங்கே வந்து ஒரு ரயில்வே வருது, மெட்ரோ வருது, அந்த வீடை நாங்கள் இடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பல ப்ரெஷர். ஸோ நிறைய பிரச்சனைகள் இந்த வீடு சம்பந்தமாக வருது. இது எல்லாத்தையும் நம்ம கடந்து ஒரு நிம்மதியான வீட்டில் வாழணும்னா முருகருடைய அருள் நமக்கு கட்டாயமாக வேணுங்க. அதனால இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய வழிபாடு மிக மிக எளிய வழிபாடு. இதை நீங்க தொடர்ந்து ஆறு செவ்வாய்க்கிழமைகள் செஞ்சு பாருங்க, நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் இப்ப நீங்க படத்துல பாக்குறீங்கல்ல, இது மட்டும்தாங்க. இதை விட ஒரு எளிய வழிபாடு நம்முடைய சொந்த வீடு பெறுவதற்கு நாம் செய்ய வேண்டியது வேற எதுவுமே இல்லைங்க. இது வந்து நீங்க இப்ப இன்னைக்கு வந்து வளர்பிறை செவ்வாய், இன்னைக்கு கூட நீங்க தாராளமாக ஆரம்பிக்கலாம். நீங்க செவ்வாய் ஹோரை ஒன்று டு ரெண்டும் செய்யலாம், அல்லது இரவு எட்டு டு ஒன்பதும் செய்யலாம். இதை வந்து ஆறு செவ்வாய்க்கிழமைகள் அப்படிங்கிறத நீங்க கணக்குல வச்சுக்கணும். இப்ப பெண்கள் நடுவுல ஒரு வாரம் செய்ய முடியல, இல்லை ஏதாவது ஊருக்கு போயிட்டோம், இல்லை நாங்க மறந்துட்டோம் அப்படின்னா நீங்க அடுத்த செவ்வாய் அப்படிங்கிறது நீங்க கணக்குல வச்சுக்கலாங்க. இதை நீங்க செய்யும் பொழுது நீங்க சுத்தமாக சுத்தபத்தமாக இருக்கணும். அசைவம் சாப்பிடக்கூடாது, எந்தவித தீட்டும் நீங்க இருக்கக்கூடாது. இறப்பு தீட்டோ பிறப்பு தீட்டோ அல்லது மாதவிடாய் தீட்டோ இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா அந்த வாரம் நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு அதுக்கு அடுத்த வாரம் கூட நீங்க ஆரம்பிக்கலாம். ஆனா முதல் முறை நீங்க ஆரம்பிக்கும் போது வளர்ப்பிறை செவ்வாயில ஆரம்பிச்சிங்கன்னா நல்ல பலன் தருங்க உங்களுக்கு.
நீங்கள் இதை மாதிரி ஒரு சின்ன தட்டோ அல்லது கிண்ணமோ நீங்கள் வந்து மெட்டலில் கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. உப்பும் கிடையாது, இதில் நம்ம காயின்ஸும் பயன்படுத்துவது கிடையாது. அதனால் நீங்கள் அகல் எடுத்துக்கலாம். இதை மாதிரி பித்தளை தட்டோ இல்லை செம்பு தட்டோ அல்லது கிண்ணமோ இல்லை செராமிக் கப்போ இல்லை போர்சிலின் பவுலோ எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக நீங்கள் துவரம்பருப்பை போட்டுக்கோங்க. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் செவ்வாய் பகவானுக்கு உரிய தானியம் துவரை அப்படிங்கிறதுக்காக. ஸோ இந்த லெமனை வைக்கிறதுக்கு கீழே துவரம்பருப்பு இருக்கிற அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதுமானது. ஒரு நல்ல புள்ளி இல்லாத ஒரு எலுமிச்சையை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆறுமுக கடவுளை வேண்டி இந்த ஆறு எழுத்துக்களை, மந்திர எழுத்துக்கள் கிடையாது, எண்கள், இதை மட்டும் நீங்கள் இந்த எலுமிச்சை பழத்தில் எழுதுங்க. ஆறு நாலு ஆறு ஏழு ஐந்து ஆறு. இதை ஏற்கனவே நம்முடைய சேனல்ல வெற்றிலையில எழுதுங்க அப்படின்னு நான் இதை சொல்லியிருந்தேன். நிறைய பேர் எழுதிட்டு நல்ல பலன் எங்களுக்கு கிடைச்சிருக்குது, வீடு கட்டுவதற்கான ஒரு ஒரு ஒளி தெரியுது, ஒரு வழி பிறந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதிலே நம்ம இன்னும் நம்ம இந்த மாதிரி எலுமிச்சை ராஜகனியில எழுதும் போது நம்ம என்ன வேண்டி இதை எழுதுறோமோ அது நிச்சயமாக அந்த எலுமிச்சை கனி வந்து உள்வாங்கிக்கும். அந்த நாள் முழுக்க அதோட அதிர்வுகள் வந்து அந்த இடத்துல இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வீட்லேயும் அந்த அதிர்வுகள் வந்து நிச்சயமாக ஏற்படுங்க. ஸோ நம்பரை பார்த்துக்கோங்க. சிகப்பு நிற பேனால தான் எழுதணும். ஸ்கெட்சோ மார்க்கரோ சிகப்பு நிறம் பெஸ்ட்டு. அறுபத்தி நாலு அறுபத்தி ஏழு ஐம்பத்தி ஆறு இதை மட்டும் நீங்கள் எழுதி உங்கள் பூஜை அறையில் நம்ம குறிப்பிட்ட நேரத்துக்கு நீங்கள் வைக்கலாம். நீங்கள் எந்த நேரத்தில் அந்த செவ்வாய் ஹோரை மூன்று நேரம் வருது, அது எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் எழுதி வைக்கலாங்க. இது கூட நான் வெற்றிலை தீபம் ஏற்றுறேன் இல்லை செங்கல் தீபம் ஏற்றுறேன்னாலும் நீங்கள் ஏற்றலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இதை வந்து மறுநாள் காலையில் இந்த துவரையை நம்ம சமைக்க பயன்படுத்திக்கலாம். இந்த லெமனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும் இதில் ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இதை உப்பு சேர்த்து நம்ம கொதிக்க வைக்கிறது, லெமன் ரைஸுக்குன்றது எல்லாம் வந்து வேண்டாம். நீங்கள் ஜஸ்ட்டு ஜூஸ் போட்டு நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர் மட்டும் குடிக்கலாம். ஸோ இதை செஞ்சு பாருங்கள், நல்ல நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ரிசல்ட் கிடைச்சதும் நீங்களே கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணுவீங்கங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.